இதை உன் பிரிய மித்திரனிடம் கூறவில்லையா?
யுவராஜன் துரியோதனனின் மித்திரன் நான், ரகசிய ஒற்றன் அல்ல. தம்மிடம் இச்செய்தியை நான் கூறாத வரையில் தம்மிடம் சுதந்திர உணர்வானது பிறந்திருக்காது. ராஜமாதா கூறிய செய்தியை தாங்கி வந்து கூறினேன். ஆனால் இப்போது இச்செய்தியை நான் என்னுடைய மித்திரனிடமும் கூறுவேன். ஒருவேளை யுத்தம் மூண்டால் என்னுடைய என்னுடைய மித்திரனை ரட்சிக்க திரண்டிருக்கும் சேனையின் முதல் வீரனாய் நிற்பேன். நான் அறிந்த தர்மத்தின் வார்த்தை இது.
அற்புத விளக்கம் கர்ணா, விளக்கம் கர்ணா. தம்மிடம் நான் வேண்டுவதும் இதுவே.
துரியோதனனுக்கு ஒற்றனல்ல நான் மித்திரனே என்று வீரனே கூறுவான்.
அங்கதேசத்து அரசர் ஒரு உத்தம வீரராவார். அவரோடு இருக்கையில் கன்னிகை பாதுகாப்பாக இருப்பாள்.